இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீ ஒரு நிமிடம் நிம்மதியா உட்காரு. உன் மனசு சோர்ந்திருக்கலாம். யாருக்கும் சொல்ல முடியாத வலி உள்ளுக்குள்ள அடங்கியிருக்கலாம். ஆனா இன்று நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கேன். நீ தனியாக இல்லை. இது நான் சொல்ற வார்த்தை இல்லை. இது Jesus சொன்ன வார்த்தை. ஆரம்பம், பயம், சுமை. Jesus ஒருமுறை இப்படிச் சொன்னார். சோர்ந்திருக்கும் எல்லாரும், சுமை சுமந்திருக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வா. நான் உங்களுக்கு ஓய்வு தருவேன். இந்த வார்த்தை யாருக்காக தெரியுமா? தினமும் சிரிக்கிற மாதிரி நடிக்கிற நீக்காக. உள்ளுக்குள்ள அழுது கொண்டிருக்கும் நீக்காக. என்ன வாழ்க்கை இது ன்னு நினைக்கிற நீக்காக. Jesus ஒருபோதும் நீ பலசாலி ஆகிட்டா வா ன்னு சொல்லல. நீ பர்ஃபெக்ட் ஆனா வா ன்னு சொல்லல. சோர்ந்திருந்தாலும் வா ன்னு சொன்னார். நடுவில் நம்பிக்கை. Jesus சொல்லிய இன்னொரு வார்த்தை, பயப்படாதே, நான் உன்னோட இருக்கேன். வாழ்க்கை உன்னை பயமுறுத்தலாம். ஃபியூச்சர் தெளிவா தெரியாம இருக்கலாம். மணி, வேலை, ரிலேஷன்ஷிப், ஹெல்த் எல்லாமே ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம். ஆனா Jesus சொல்றார், நீ தனியாக நடக்கல, நான் உன்னோட நடக்கிறேன். நீ விழுந்தாலும், மீண்டும் எழ முடியாத அளவுக்கு தோல்வி வந்தாலும், Jesus உன்னை பார்த்து சொல்றார், நீ விழுந்தது உன் முடிவு இல்லை. கதையோட விளக்கம், பைபிள் டச் சிம்பிள். Jesus புயல் அடிக்கும் கடலில் சீடர்கள் பயந்து கத்திக் கொண்டிருந்த போது அவர் அமைதியா சொன்ன ஒரே வார்த்தை, அமைதி, சாந்தமா இரு. அந்த புயல் உடனே அமைந்தது. இது கடலுக்காக மட்டும் இல்ல, உன் மனசுக்காகவும் தான். இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற புயல் Jesus கிட்ட ஒரு வார்த்தைக்காக காத்திருக்குது. மனசுக்கு போகும் வார்த்தை. Jesus சொல்றார், நாளைக்காக கவலைப்படாதே, இன்றைய நாள் இன்றைக்கு போதும். நீ எப்போதும் நாளைக்கு என்ன ஆகும், என் வாழ்க்கை எங்கே போகுது னு யோசிச்சு உன் சக்தியை வீணாக்குற. Jesus சொல்றார், இன்றைக்கு ஒரு சிறிய நம்பிக்கை போதும். இன்று முழுசா மாறணும்னு தேவையில்லை. இன்று ஒரு படி முன்னாடி போனா போதும். இன்று கைவிடாதே, அதுவே போதும். முடிவுக்கு வரும்போது உறுதி. Jesus சொல்லிய மிக சக்தியான வார்த்தை, நான் உலகத்தை ஜெயிச்சேன். அதன் அர்த்தம், உன் வலி நிரந்தரம் இல்லை. உன் தோல்வி உன் அடையாளம் இல்லை. உன் வாழ்க்கை இங்கே முடிவதில்லை. இன்று நீ அழுதாலும் நாளை நீ சிரிப்பாய். ஏனென்றால் Jesus உன்னோட இருக்கிறார். இந்த வீடியோ முடிவில் நான் உனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நீ கைவிடாதே.
Jesus கைவிட மாட்டார். உன் வாழ்க்கையில் ஒளி மறைந்திருக்கலாம். ஆனா அது அணையல. அது இன்னும் எரியுது. இன்று நம்பிக்கை வை. நாளை மாற்றம் வரும். Jesus உன்னோட இருக்கிறார். எப்போதும்.